குறைந்தபட்ச செயல் திட்டத்தை அமல்படுத்தும் என்ன அர்த்தம்? கூட்டணி இல்லடா குறைஞ்சபட்ச செயல் திட்டம். எடப்பாடி பழனிசாமி யாரை ஏமாத்துற? நீ அமித்ஷாவும் ஏமாத்துவ, மோடியும் ஏமாத்துவ, கூட பிறந்த அண்ணனை ஏமாத்தினாலு, செங்கோட்டை உன்னைய கொலை வழக்கிலிருந்து காப்பாத்தினாரு, செங்கோட்டையனை தூக்கி விட்டாலு. இன்னைக்கு திமுக அமைச்சரா இருக்கவர் முத்துசாமி, முத்துசாமி தான் உனக்கு குரு, அந்த குருவை தூக்கி விட்டாலு. சின்னம்மா காலில் ஊர்ந்து போய் பதவியை வாங்கிட்டு சின்னம்மாவை தூக்கி விட்டாலு. ஓபிஎஸ் காலில் விழுந்து 4 வருஷமா முதலமைச்சரா உட்காந்து அந்த ஓபிஎஸ் மலார்னு தூக்கி விட்டாலு. நீ யார டிடிவி தினகரனை எங்களுடைய ஆசான் சொல்லி ஆர்கே நகர் தேர்தலில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் டிடிவி தினகரனை ஏ ஆசான் பேசுறியா? டிடி தினகரனை தூக்கி விட்டாலு நீ யாரை தூக்கி விடாம இருப்ப? இப்ப அமித்ஷாவை தூக்கி விட முடியாததுக்கு காரணம் மிதுன் பழனிசாமி ஒரே வாரிசு. ஆசை ஆசையா கோடி கோடியா மக்கள் சொத்துக்களை கொள்ளையடிச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமியே உன்னுடைய ஒரே வாரிசை காப்பாத்துறதுக்காக புரட்சி தலைவரால் கட்டி காக்கப்பட்ட, புரட்சி தலைவியால் கட்டி காக்கப்பட்ட மாபெரும் திராவிட இயக்கத்தை நீ கொண்டு போய் அமித்ஷா காலில் அடகு வச்சுட்டா நாங்க விட்டுருவோமா? அதிமுக தொண்டை விட்டுருவானா?